ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை எழுதிட்டு தூங்க போயிடுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் அளவுக்கு இதை எழுதுங்க, அதுக்கப்புறம் தூங்கிடுங்க. இப்படி செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருக்காக யார் மேலே ஆர்வப்பட்டு, யார் மேலே விருப்பப்பட்டு, யார் மேலே அன்பு செலுத்துவதற்காக இதை செய்கிறீங்களோ அவங்க நீங்களே வேண்டான்னு சொன்னாலும் அவங்க உங்களை விட மாட்டாங்க. அவங்க உங்களோடு சேர துடிப்பாங்க. நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் அவங்க உங்களை விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அஃபர்மேஷன் தான். இதை வந்து எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது எதற்காக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுடைய அன்பர்கள், நீங்கள் விரும்புகின்ற அந்த நபர் உங்ககிட்ட அன்பா இல்லாத போது, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க நடந்துக்காத போது, அவங்க உங்களை விட்டு விலகி போகும்போது, நீங்கள் அவங்க இல்லாமல் வாழணும்னு நினைக்கிற பட்சத்தில், அவங்க இல்லாமல் வாழ முடியாது அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில், அந்த நபர் உங்களோட வாழ்க்கையில் இணையணும், அவங்களோட நீங்கள் சேரணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இது போன்ற காரணங்களால் நீங்கள் இந்த முறையை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் விரும்புகின்ற அந்த நபர் எப்போதும் உங்கள் கூடயே இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு பாலியல் ரீதியான உறவு என்பது அவங்களுக்கும் உங்களுக்கும் அதிகரிக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால இதை யாருக்கு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கணவன் மனைவியாக இருக்கிறவர்கள் அவர்களுக்குள்ள இருக்கிற விரிசல் காரணமாக அவர்களுடைய அந்யோன்யம் அதிகரிக்காமல் பிரிவு ஏற்படும் போது கண்டிப்பாக இந்த அஃபர்மேஷனை பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியாக அந்த வாழ்க்கையை தொடரலாம் என்பதற்காக தான் இந்த பதிவு. கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, நெருங்கிய உறவாக இருக்கிறவர்கள், காதலன் காதலியாக இருக்கிறவங்களுக்கு இருந்தாலும் இது கணவன் மனைவிக்கு தான் அதிகமாக பொருந்தும் அப்படி என்பதுல எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு தெரிந்த ஒரு கணவன் மனைவி, அந்த குடும்பம் எனக்கு தெரியும், ரொம்பவே பழகியவர்கள், ரொம்ப நெருக்கமானவர்கள், அவங்களுடைய முழு விவரங்களும் நம்மளோட பதிய ப பகிரவங்க, அவங்கள பற்றியான தகவல்களை அப்பப்போ அப்டேட் பண்ணுறவங்க. சில காரணங்களால் அவங்க கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு, ரொம்ப டீட்டெயில்டாக அந்த விஷயம் வேணாம், இருந்தாலும் மேலோட்டமாக அந்த கருத்து வேறுபாடின் காரணமாக மனைவி வந்து இவங்க கூட கணவன் கூட சந்தோஷமாக இருப்பதில்லை. மற்ற எல்லா வேலையும் பார்ப்பாங்க, குழந்தைங்களை பார்த்துப்பாங்க, குடும்பத்தில் சமையல் மற்ற எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க, வீட்டில் இருக்க அனைத்து வேலையும் கவனிச்சுப்பாங்க. ஆனால் கணவனோடு படுக்கையில் சேருவது இல்லை. கணவன் வந்தால் வேண்டான்னு தவிர்க்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்களுக்கு எந்த குறைபாடும் இல்லை, இவருக்கும் எந்த குறைபாடும் இல்லை. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க, எந்த குறைபாடும் இல்லை. ஆனாலும் மனதளவில் ஒரு சில காரணங்களால் இவர்களுடைய கருத்து வேறுபாடினால் சில குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் காரணமாக இவங்க வந்து ஒரு சில விஷயங்கள்ல அவர் மேல வருத்தம் ஏற்பட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அவங்க வந்து விருப்பம் விரும்பாம தள்ளி போவதாக தயங்கி தயங்கி அந்த நண்பர் சொன்னார். இருந்தாலும் மனைவி மேல அன்பு அவருக்கு இருக்கு, ஆனாலும் இதை மட்டும்தான் அவங்க தவிர்க்கிறாங்க. ஒரு இளம் வயசா இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு ஏக்கத்தை ஏற்படுத்துது. அவங்க சைட்லேருந்து சில காரணங்களை கேட்டால் அவங்க வந்து இவர் மேலே சில குறைகளை சொல்வதனால் அந்த குறைகள் வந்து கண் முன்னாடி தெரியுது, அதனால எனக்கு விரும்பலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த காரணத்தினால அவங்களுக்குள்ளார ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது. இதற்கு வழி என்னன்னு கேட்கும்போது ஒரு அற்புதமான அஃபிர்மேஷனை அவங்களுக்கு நம்ம சொன்னோம். இந்த அஃபிர்மேஷன் இன்னைக்கு அவங்களோட லைஃப் சேஞ்ச், லைஃபோட ஸ்டைலே மாற்றிடுச்சு. நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்யும்போது அது நிதர்சனமாக நடைமுறைக்கு செயல்பட்டு செயல்பாட்டுக்கு வந்துடும். அற்புதமான அந்த அஃபிர்மேஷனை அவங்களுக்கு சொன்ன அந்த அஃபிர்மேஷனை தான் இப்போ நாம் இந்த பதிவில் சொல்கிறோம். அந்த அஃபிர்மேஷனை சொன்னபடி நான் அவங்கள்ட்ட சொல்லி ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக ப்ராக்டிஸ் பண்ண சொன்னோம். மனதளவில் இருந்த அவங்களுடைய வருத்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே ஒருத்தர் மேல் ஒருத்தர் அன்பு என்பது அதிகரித்து அவங்க இப்போ தாம்பத்தியத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. முன்னாடி முன்னாடி போல் இப்போ பிரச்சனை இல்லைங்க, நிறைய மாற்றங்கள் என் மனைவி கிட்ட தெரியுதுன்னு அந்த கணவர் சொல்கிறார். இது போன்ற ஒரு சில விஷயங்கள் எவ்வளவோ தாக்கத்தை ஏற்படுத்துது. நம்ம சொல்கிற விஷயங்கள் யாரோ ஒருத்தருக்கு நன்மை பயக்கும் அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக இதை வந்து பயன்படுத்தி நன்மை பெறலாம். அந்த குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படலாம். மனம் வெறுத்து போயிருக்கிறவங்க கூட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனதை மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த அஃபிர்மேஷன்களுக்கு உண்டு. எப்படி மாற்றுது அஃபிர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சூழ்நிலைகளை இந்த பிரபஞ்சம் நமக்கு வடிவமைச்சு கொடுக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலை பிரகாரம் மனம் பிடிக்காமல் இருக்கிறவங்கள நாம் திரும்ப திரும்ப அவங்கள வந்து நினச்சி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அதற்கான ஒரு சூழ்நிலையை டியூன் பண்ணும் இந்த பிரபஞ்சம். சாதகமான ஒரு சூழ்நிலையை டியூன் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த நபர் மனசில் மாற்றம் ஏற்பட்டு நம்ம மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோடு சேர துடிப்பாங்க. இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய ஒரு பகுதியில் வருகிற ஒரு மெத்தட். இது லா ஆஃப் அட்ராக்ஷனில் நிறைய முறைகள் நிறைய விஷயங்களுக்காக பயன்படுத்துகிறோம். பேசிக்கான மெத்தடில் தான் இதையும் நம்ம செய்கிறோம். அஃபிர்மேஷன் என்பது ஒரு பேசிக்கான முறை தான். ரொம்பவே சிறப்பான இந்த அஃபிர்மேஷன் வேர்ட்ஸை ரிப்பீட்டேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக சிறந்த ஒரு பலனை பெற முடியும். அந்த ஃபேமிலி அப்படி தான் அவங்கள்ட்ட இருந்த அந்த மனக்கசப்புகள் விலகி இப்போ அவங்க ரொம்ப ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க இல்லறத்தில். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஃபிர்மேஷனை இது போன்ற குடும்ப உறவுகளில் மன கஷ்டம் ஏற்படுகிறவர்கள், கணவன் மேலே மனைவிக்கும் மனைவி மேலே க கணவனுக்கும் ஏற்படுகிற அந்த வெறுப்பு அகன்று மீண்டும் ஒரு சுமூகமான உறவு என்பது ஏற்படும். இதுதான் வாழ்க்கையில் நம்மளை வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி செல்லும். ஏதாவது ஒரு குறைபாடோடு நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற பட்சத்தில் வெறும் பணம் மட்டும் சம்பாதித்தால் போதாது. மகிழ்ச்சியும் அன்பும் அந்த வீட்டில் இல்லாத போது, இது போன்ற இல்லறத்தில் இருக்கிற தாம்பத்தியம் சிறப்பாக இல்லாத போதும் அந்த வீட்டில் பிரச்சனைகள் என்பது எழுந்துக்கிட்டே தான் இருக்கும். இது எல்லாருக்கும் ஏற்படுகிற அனுபவம் தான். இதை பேலன்ஸ் பண்ணி போகிறவர்கள் வாழ்க்கை தான் சிறப்பாக இருக்கும். அப்படி சிரமமாக இருக்கிறவர்களுக்கு, மன பிரச்சனையினால் இருப்பவர்களுக்கு இது போன்ற சில அஃபிர்மேஷன் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்களை பயன்படுத்தி இந்த விஷயங்களை நம்ம வந்து எளிமையாக சமாளித்து கொள்ளலாம் என்பதற்காக தான் இந்த பதிவு. இப்போ வந்து இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கிறோம். ப்ளூ கலர் பென் அல்லது ரெட் கலர் பென், பிளாக் கலரை தவிர்த்து ஏதாவது ஒரு கலர் பென். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு எவ்வளோ முடியுமோ எழுதுங்க, அவ்வளோதான். இத்தனை முறை அத்தனை முறைலாம் இல்லை, ஆனால் ஐம்பத்தஞ்சு முறை எழுதினால் சிறப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள். எழுத முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு எழுதுங்க. அந்த எழுதுகிற நேரம் நீங்கள் யாருக்காக இதை எழுதுறீங்களோ அவர்களை மனசில் நிறுத்தி தான் எழுதணும். அவர்களை உருவகப்படுத்தி தான் இதை எழுதணும். எழுதும் போது சொல்லிக்கிட்டே மனசுக்குள்ளே எழுதும்போது இன்னும் கொஞ்சம் டபுள் பவர் வந்து கிரியேட் ஆகும். இப்படி எழுதிட்டு ஒரு நோட்டில், ஒரு செப்பரேட்டான ஒரு சின்ன நோட்டில் எழுதலாம், அல்லது பேப்பரில் எழுதி மடித்து பத்திரமா வச்சுக்கலாம். இது ஒரு நாள் அல்ல, குறைஞ்சது ஒரு அஞ்சு நாள் நம்பிக்கையோடு எழுதினாலே போதும். இல்லை இந்த விஷயங்கள் ரொம்ப டஃப்பாக இருக்குது, அப்படி இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக இன்னும் நாட்கள் எடுத்து எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குறைஞ்சது அஞ்சு நாள், அதிகபட்சம் நீங்கள் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் கூட எழுதலாம். இப்படி இந்த அஃபர்மேஷனை நிறுத்தி நிதானமாக எழுதிட்டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எழுதணும்னு பரபரப்பாக எழுதக்கூடாது. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அஞ்சு முறை தான் எழுதினாலும் பரவாயில்ல, அவ்வளோதான். அங்கே வந்து மனம்தான் அதிகமாக செயல்படுது, அதுக்கு ஒரு உறுதுணையாக எழுது எழுதுகிற ஒரு செயல் உறுதுணையாக இருக்குது, அவ்வளோதான். எழுதி இந்த பேப்பரை பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. பேப்பரில் எழுதுனா தினமும் ஒரு ஒரு பேப்பரில் எழுதணும், அவ்வளோதான். எழுதி எழுதி மடித்து மடித்து வச்சுக்கோங்க. மடித்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் பெட்ரூமில் எங்கன்னா ஒரு யாரும் பார்க்காத இடத்துல வச்சுக்கலாம். நோட்டில் எழுதுனா அந்த நோட்டை தனியாக பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பக்கத்தில் எழுதுங்க. இப்படி எழுதி முடித்த ஒரு அஞ்சு நாள்லேருந்து மேக்சிமம் ஒரு முப்பது நாற்பது நாட்கள் அதிகபட்சம். அது ரொம்ப டஃப்பாக இருக்கிறவங்களுக்கு தான். ஒரு வீட்டுக்குள்ளார சிறு சிறு பிரச்சனைகளால் இருக்கிறவங்களுக்குலாம் உடனே முடிஞ்சிடும். அஞ்சு நாள் என்பது அதிக அதிகபட்சம்தான். அவங்களுடைய மனநிலை, அவர்களுடைய வருத்தத்துடைய கால அளவை பொறுத்து விரைவாக அவங்க வந்து மீண்டும் உங்களோடு இணைஞ்சிருவாங்க. உங்கள் மேலே ஆசை என்பது அவங்களுக்கு தானாக பொத்துக்கிட்டு வரும். இதை எழுதும் போது அவங்கள மனசில் நினச்சிக்கணும், சொல்லிக்கிட்டே எழுதணும். எழுதுகிற அந்த அஞ்சு நிமிஷமும் அவங்களோட மட்டும்தான் நீங்கள் இருக்கணும். அப்படி தான் அதை நினச்சி எழுதணும். இதில் வந்து மனசு தான் இங்கே முக்கியமான ஒரு கர்த்தாவாக இருக்குது. அதன் காரணமாக தான் இந்த விஷயம் நடக்க போகுது. இதை எப்போ எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்குவதற்கு முன்னாடி, நீங்கள் தூங்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்னாடி உங்கள் பெட்டில் உட்காந்தே எழுதலாம். எழுதிட்டு அந்த நினைவோடையே படுத்துடணும். இதுதான் விஷயம். தூங்கிறதுக்கு முன்னாடி எழுதுனா போதும். இது போன்ற குறைஞ்சது அஞ்சு நாள் எழுதுங்க. அதிகபட்சம் ஒரு வாரம், பத்து நாள், பதினஞ்சு நாள். உங்களுக்கு இன்னும் நீங்கள் நல்லா சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக அவர்களுடைய மனம் மாறும் வரை கூட எழுதலாம். இல்லைங்க நான் ஒரு அஞ்சு நாள் தான் எழுத முடியும், அதுக்கப்புறம்னா வெயிட் பண்ணுங்க, அவங்க மனசில் ஏதாவது மாற்றம் தெரியுதான்னு. தெரியல அப்படின்னு சொன்னால் இன்னொரு நாள் அதே போல் ஒரு அஞ்சு முறை எழுதுங்க. கண்டிப்பாக அவர்களுடைய மனம் மாறி உங்களோடு சேர்ந்துருவாங்க அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ அந்த எழுத வேண்டிய அஃபர்மேஷன் என்னன்னு சொல்கிறேன். I enjoy love and sexual pleasure with my, உங்களுடைய பார்ட்னர் நேமு, ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ அவங்க பேரையும் சேர்த்து போட்டுக்கலாம். I enjoy love and sexual pleasure with my உங்களுடைய பார்ட்னர் நேமு, ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ அவங்க பேரையும் சேர்த்து போட்டுக்கலாம். I enjoy love and sexual pleasure with my அவங்க உங்கள் ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ. இல்லை என்னால் இங்கிலீஷில் எழுத முடியாது அப்படின்னா தமிழில் நான் என் மனைவியுடன் அல்லது கணவனுடன் காதல் மற்றும் பாலியல் இன்பம் அனுபவிக்கிறேன். நான் என் மனைவியுடன் அல்லது கணவனுடன் காதல் மற்றும் பாலியல் இன்பம் அனுபவிக்கிறேன். நான் என் மனைவியுடன் அல்லது கணவனுடன் காதல் மற்றும் பாலியல் இன்பம் அனுபவிக்கிறேன். அவ்வளோதாங்க. ஆணாக இருந்தால் மனைவி போட்டுக்கோங்க, பெண்ணாக இருந்தால் கணவன் போட்டுக்கோங்க. ரொம்ப அற்புதமான இந்த அஃபிர்மேஷன் ஏற்கனவே ஒரு குடும்பம் இணைவதற்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அதே போல் பலருடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்ட மன சிக்கல்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த அஃபிர்மேஷனை எழுதும்போது அவர்கள் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.